கர்த்தருக்காய் காத்திருப்போம், தேசத்தை நாம் சுதந்தரிப்போம்.
வருகை சமீபம் என்றுணர்ந்து ஆயத்தம் நாம் செய்திடுவோம்.
கிறிஸ்துவையே ஸ்தோத்தரிப்போம், நேச புகழ் பாடிடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, இந்தியா நம் இயேசுவுக்கே. பாரத்தோடு நாம் ஜெபித்து பாரதத்தை காத்திடுவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். 37வது பகுதியை முடித்த நான் 38வது பகுதியை பார்க்கும்படியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை மீண்டும் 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 நன்றி செலுத்துகிறேன். 38வதிலே என்ன பார்க்க போகிறோம்? 2 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே நாம் பார்க்க போகிறோம். இந்த 38வது பகுதி நாட்களுக்குள் வருவதே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனெனில் 40வது நாட்களை தொடப்போகிறோம் என்கின்ற மகிழ்ச்சி என் உள்ளத்திலே ஆழமாய் பதிந்திருக்கிறது. அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தோம். நல்லா கவனிக்கணும். ஒருவேளை ஏதோ கேட்கிறோம் என்று நினைத்து விடாதீர்கள். இந்த வார்த்தையை நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்வதே வேத அடிப்படை மாத்திரமே பார்க்கிறேனே தவிர என்னுடைய சொந்த கருத்துக்களில் இதை எதையும் நான் உங்களோடு கூட பேசுவது இல்லை. வேதம் சொல்கிறது, அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தோம். பலவீனத்தால் பலவான்களாய் இருந்தோம். அவர் சிலுவையிலே அடிக்கப்படுகிற போது அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. வேதம் சொல்லுகிறது, அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். தேவனுடைய வல்லமை வேண்டும், வல்லமை தேவை தேவா என்று பாடுகிற பாடலின் அர்த்தம் என்ன? ஒருவேளை நீ பலவீனத்தில் இருந்தாலும், ஒருவேளை பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தாலும், வேதம் சொல்கிறது தேவனுடைய வல்லமையினால் இன்றைக்கு பிழைத்திருக்கிறோம். நானும் இன்றைக்கு தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறேன் என்கிறதை இந்த வசனத்தின் வாயிலாக உங்களோடு பேசுவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வேதம் சொல்கிறது, அந்தப்படி உங்களுடைய அவருக்கு பலவீனமிருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவரோடு கூட பிழைத்திருப்போம். தேவனுடைய வல்லமையினால் அவரோடு கூட நாம் பிழைத்திருப்போம். இதுதான் இந்த 38வது பகுதியிலே அவருக்குள் பலவீனமாயிருந்தும் உங்களில் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவருடனே கூட பிழைத்திருப்போம். அவரோடு கூட நாமும் பிழைத்திருப்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமென்.